வணக்கம் தமிழர்களே, tamil சார்பாக இந்த வீடியோவுக்கு உங்களை வரவேற்கிறேன். அண்ணா சீரியலில் பரணியாவே மூன்று வருடங்களாக ஆயிரம் நாட்களை கடந்து நம்மளை மகிழ்விச்சவங்க தான் nithya ram. அவங்க அவங்களோட கதாபாத்திரம் அண்ணா சீரியலில் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நேற்றோட இந்த சீரியல் முடிஞ்ச நிலையில் இவங்க அடுத்த என்ன சீரியல் பண்ண போகிறாங்கன்ற ஒரு நியூஸுமே இப்போது சமூகத்தில் ரொம்பவும் ஹாப்பியாக வெளியிட்டிருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். nithya ram அவங்க நந்தினி சீரியல் மூலயமா தான் tamil சீரியல் ரசிகரிடையே ரொம்பவும் பிரபலமான ஒரு சீரியல் நடிகையாக மாறினாங்க. அந்த சீரியலுமே ஆயிரம் நாள் தொட்டு டிஆர்பிலையுமே டாப் சீரியலாக இருந்தது. இதே போல் இவங்க அடுத்து நடித்த அண்ணா சீரியலுமே ஆயிரம் நாள் தொட்டு டிஆர்பியில் நம்பர் ஒன் சீரியலாக இருந்திருக்கு. இந்த நிலையில் இவங்க சன் டிவி ஜீ தமிழில் ஒர்க் பண்ண நிலையில் இப்போது மூன்றாவதாக விஜய் டிவியில் ஒரு முக்கியமான புது சீரியலில் லீட் heroin ஆக நடிக்க போகிறாங்கன்ற ஒரு தகவல் இப்போது சமூகத்தில் வெளியாகிட்டு வருது. இதே போல் nithya ram அவங்க அண்ணா சீரியல் நடித்தது ஒரு மறக்க முடியாத அனுபவம். ரசிகர்களான உங்களுக்கு தான் நான் மிகப்பெரிய நன்றிகளை சொல்லிக்கிறேன்னு ரொம்ப எமோஷ்னலாக தன்னோட செய்திகளை வெளியிட்டிருக்காங்க. அண்ணா சீரியலில் பரணி கதாபாத்திரத்தை நீங்கள் எவ்வளோ மிஸ் பண்ணுறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். சிலர் அண்ணா சீசன் டூ வரதுக்கான வாய்ப்புகள் இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. ஆனால் அவங்க விஜய் டிவி சீரியலில் நடிக்க போகிறாங்க, அதுவும் ஒரு புது சீரியல் நடிக்க போகிறாங்கன்ற தகவல் இப்போ ரொம்பவும் அதிகமாக பகிரப்பட்டு வருது. இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கீழே கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். tamil சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணலாம் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காம பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிடுங்க.